நான் மைதீனா ஹனீஃபா. எனக்கு வயது எழுபத்தி மூன்று. நான் கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தேன். என்னுடைய அப்பா இஸ்மாயில் அவர்கள் சிங்கப்பூரில் பெங்கோலன் ஸ்ட்ரீட்டில் மணி எக்ஸ்சேஞ்ச் வைத்து நடத்தி கொண்டிருந்தார்கள். என்னுடைய அம்மா அவுக்காருமாள் அவர்கள் ஹோம் மேக்கர். எங்களுடைய வீடு மரதக பவனம், மார்க்கெட் ரோடு, தக்கலை மார்க்கெட் ரோடில் இருக்கிறது. பெரிய வீடு, பின்னால் தோட்டம், அதன் பின்னால் புளி விளை, பெரிய ஒரு காம்பவுண்டில் ஒரு பெரிய மரம் இருந்தது. எப்படி என்றால் நூறு வருட மரம் என்று சொல்வார்கள் அதை. அதில் நாங்கள் பெரிய கிளையில் வடத்தில் ஊஞ்சல் போட்டு உலக்கை கட்டி ஆடுவோம். என்னுடைய சகோதரிகள், என்னுடைய தோழி சுலேஹா, நாதி, நாங்கள் எல்லோரும் ஆடுவோம். புளி பறித்து சாப்பிடுவோம். அது ஒரு சந்தோஷமான ஒரு காலமாக இருந்தது. எனக்கு ஒரு அண்ணனும் ரெண்டு அக்காவும் ரெண்டு தங்கையும் இருந்தார்கள். எனக்கும் என்னுடைய அண்ணனுக்கும் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வயது வித்தியாசம் இருக்கும். என்னை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு தக்கலை அரசு முஸ்லீம் துவக்கப்பள்ளி, அதை நாங்கள் அமுது என்று கூறுவோம், அங்கு கொண்டு சேர்த்தார்கள். அங்கு அதில் வந்து எங்களுடைய ஸ்கூல் வந்து ஒரு பதினைந்து நிமிட தூரம் இருக்கும் எங்கள் வீட்டிலிருந்து. நாங்கள் நடந்து செல்வோம். காலையில் போகும்போது என்னுடைய தோழி ஜுனைதா, ஜன்னத் போன்றவர்களை அழைத்து கொண்டு நாங்கள் சென்று கொண்டு மதியம் வீட்டில் வந்து சாப்பிட்டு விட்டு திரும்பவும் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு செல்வது எங்களுடைய வழக்கமாக இருந்தது. அந்த சமயத்தில் நடந்த ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வை வந்து பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். என்னென்னா, மூன்றாம் வகுப்பில் படிக்கக்கூடிய பத்து மாணவர்களை, நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை வந்து தக்கலை இப்போ மேட்டுக்கடையில் உள்ள இங்கிலீஷ் ஸ்கூல் என்று சொல்வார்கள், அங்கு அழைத்து சென்று, இங்கிலீஷ் வந்து அப்பொழுது புதிதாக வந்த சமயம், மூன்றாம் வகுப்பில் தான் முதலாக தொடங்கும், எங்களுக்கு பாடம் கற்றுத்தந்தார்கள். பாடம் கற்றுத்தந்ததோடு அல்லாமல் முடிந்தவுடன் எங்களுக்கு நல்ல உணவு, இட்லி, தோசை, வடை, சாம்பார், சட்னி, பொங்கல், கேசரி இந்த மாதிரி கொடுத்து காஃபியும் கொடுத்து அனுப்புவார்கள். ஏதாவது ஒன்று இருக்கும். அதில் என்னென்னா, செவிக்கு உணவீந்து பின் வயிற்றுக்கும் ஈயப்படும் என்று சொல்வது போன்று அவர்கள் வந்து எங்களுக்கு செய்தார்கள் என்று நான் நினைக்கிறேன். ரொம்ப ஒரு சுவாரஸ்யமாக இருக்கும். அப்புறம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த வாரம் புதன்கிழமை வந்தாலே போதும், சரி இப்போ நம்ம வந்து படிக்கிறோமோ இல்லையோ, படிப்பை பற்றி பேசுகிறோமோ இல்லையோ, அந்த உணவை பற்றி நாங்கள் பேசுவோம், ரொம்ப சந்தோஷமாக இருப்போம். இது ஒரு சுவாரஸ்யமான நிகழ்வாக இருந்தது. இப்படி இருக்கும்போது எங்களுடைய அண்ணனுக்கு திருமணமாகி இருந்தது. அடுத்து பார்த்திங்கன்னா என்னுடைய அக்காவுக்கும் திருமணமாகி இருந்தது. அண்ணனுக்கு ரெண்டு குழந்தைகள், அக்காவுக்கு ஒரு குழந்தை. இப்படி இருந்து கொண்டிருந்த சமயத்தில் நான் எங்களுடைய அப்பா வந்து எங்களுக்கு தேவையான அளவு வசதி படைத்தவராக இருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
அப்படி அப்படி இருக்கும்போது பார்த்திங்கன்னா திடீரென்று ஒரு நாள் எங்களுக்கு ஒரு தகவல் சிங்கப்பூர்லேருந்து வருகிறது, எங்களுடைய அப்பா மார் மாரடைப்பால் காலமானதாக. எங்களுக்கு அப்போது தகவல் மட்டும்தான் வரும். எங்களுடைய அம்மாவும் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து மாதங்கள் அதே கவலையில் அப்படியே மூழ்கி அவர்களும் தவறிவிட்டார்கள். நாங்கள் இப்போது நாலு பெண் குழந்தைகள் இருக்கிறோம். எங்களுடைய அண்ணன் வந்து அந்த சமயத்தில் வந்து படித்து முடிச்சுட்டு இருட்டிங்கிற ஒரு ஊரில் டாக்டராட்டு வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து அந்த அவங்க அங்கேருந்து இங்கே வரக்கூடிய சமயத்தில் பார்த்திங்கன்னா எங்கள் அண்ணன் மட்டும்தான் அந்த ஊர்லேயே முதல் டாக்டர். ரொம்ப வருடமாகவே எங்கள் அண்ணன் மட்டும்தான் டாக்டராக இருந்தனால் எங்கள் குடும்பத்தை டாக்டர் குடும்பம் என்று சொல்வார்கள். இப்படி இருக்கும்போது எங்களை எங்களை வந்து எங்களுடைய தாத்தா எங்களுடன் இருந்தார். எங்களுடைய அம்மாவுக்கு எங்கள் அம்மா வந்து எங்கள் தாத்தாவுக்கு ஒரே குழந்தை என்பதால் எங்கள் தாத்தா எங்களுடனே இருந்தார்கள். அதனால் வந்து எங்களுடைய தாத்தாவும் எங்களுடைய அண்ணனும் எங்களுடைய அண்ணியும் எங்களை வளர்த்தினார்கள். அவர்கள் வந்து அதோடு மட்டுமல்லாமல் என்னுடைய அம்மாவுடைய கசின் சிஸ்டர்ஸு, சின்னம்மா, பெரியம்மா, மாமி, மாமா, இப்படி ஒரு பெரிய குடும்பமே சேர்ந்து எங்களை வளர்த்தினார்கள் என்றே சொல்ல வேண்டும். அண்ணி வந்து சாப்பாடு வைக்கிறது சொல்ல சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் எப்படின்னா, அவங்களுக்கு நாலு ஆண் குழந்தைகள், நாங்கள் ஒரு ஐந்து நாலு பெண் குழந்தைகள். இப்படி இருக்கும்போது நாங்கள் ஸ்கூல்லேருந்து வரும்போது யார் யார் ஸ்கூல்லேருந்து வர்றோமோ அவங்களுக்கெல்லாம் அவங்க வந்து உணவு பரிமாறி வைத்திருப்பார்கள். மத்தியானம் எல்லா பிளேட்லேயும் ஒரே மாதிரி எந்த பாகுபாடும் இல்லாமல், அவர்கள் குழந்தைகளுக்கு தனி எங்களுக்கு தனி என்று எந்த பாகுபாடும் இல்லாமல் உணவு பரிமாறப்பட்டிருக்கும். நாங்கள் வந்து கையை கழுவி விட்டு எடுத்து சாப்பிட்டு விட்டு சந்தோஷமாக சென்று விடுவோம். இது வந்து இப்போ அப்போது மட்டுமல்ல, எப்போதுமே அவர்களுடைய அந்த பழக்கம் வந்து அப்படி தான் இருந்தது என்பதை நான் வந்து சந்தோஷத்தோடும் பெருமிதத்தோடும் சொல்லிக்கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்து எங்களுடைய சமுதாயத்தில் எங்கள் எங்கள் மக் மக்கள் மத்தியில் ஒரு பெண் குழந்தையானது ஒரு ஐந்தாம் வகுப்பு படித்து விட்டால் என்றாலே பெரிய ஒரு சாதனை. அப்படிப்பட்ட ஒரு காலத்தில் எங்களுடைய அப்பா என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், என்னுடைய குழந்தைகள் கணவனுக்கு லெட்டரில் இங்கிலீஷில் அட்ரஸ் எழுத தெரிய வேண்டும், அதனால் என்னுடைய குழந்தைகளை நான் படிக்க வைப்பேன் என்று சொல்லி எட்டாம் வகுப்பு வரை என்னுடைய அக்காவை படிக்க வைத்திருக்கிறார்கள். என்னுடைய இரு சகோதரிகளும் எட்டாம் வகுப்பு வரை படித்தார்கள். என்னுடைய முறை வரும்போது நான் ஒன்பதாவது வரை படிக்க வேண்டிய எனக்கு வசதி கிடைத்தது. ஒரு வருஷம் கூட படித்து கொண்டேன் என்றே சொல்ல வேண்டும். இதற்கிடையில் பார்த்திங்கன்னா ஐந்தாவது வகுப்பிலும் எட்டாவது வகுப்பிலும் எங்களுடைய தக்கலை அஞ்சு வண்ணம் பீர் முகமதியா அசோசியேஷன் என்ற அமைப்பில் நான் வந்து அதிக மதிப்பெண்கள் எடுத்ததற்காக பரிசு வாங்கியிருக்கிறேன். நான் நன்றாக படிக்கக்கூடிய பெண். அப்போது வந்து என்னை என்னை ஒன்பது முடிந்தவுடன் நிறுத்தி விட்டார்கள். நானும் கொஞ்சம் அழுதெல்லாம் பார்த்தேன், ஏதாவது போக முடியுமா என்று பார்த்தேன், எதுவும் நடக்கவில்லை. அதனால் நானும் அமைதியாகிவிட்டேன். ஒன்பதாவது வகுப்பு முடிந்து ஆறு மாதங்களில் எனக்கு திருமணம் நடந்துவிட்டது. என்னுடைய கணவர், அவர்களை பற்றி சொல்வதென்றால் அவர்கள் முகமது ஹனீஃபா. அவர் ஒரு சிவில் இன்ஜினியர்.
ஜூனியர் இன்ஜினியராக பிடபிள்யூடியில் வேலை பார்த்து வந்தார்கள். அவர்களுடைய குணநலங்கள் சொன்னால் இறை நம்பிக்கை, இறை பக்தி, நேர்மை இவைகள் வந்து அவர்களுடைய தலையாய குணங்களாக இருந்தன. இந்த குணங்கள் அவர்களிடம் இருந்ததனால் என்னுடைய குழந்தைகளை அதே அச்சில் வார்த்தெடுக்க எனக்கு மிகவும் வசதியாக இருந்தது. கணவருடைய ஊர் வந்து திண்டுக்கல். அவர்களுடைய தகப்பனாரும் சிறு வயதில் அவருடைய நாலு வயதிலே தவறிவிட்டதால் அவருடைய பெரியப்பா தான் அவர்களை படிக்க வைத்து இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறார்கள். அதனால் அவர்கள் வந்து எப்போதும் அதை சொல்வார்கள். எங்களுடைய மாமியார் வந்து எங்களுடனேயே இருந்தார்கள். எங்களுடனே சொன்னால் எங்கே எங்கு நாங்கள் சென்றாலும் அந்த இடத்துக்கெல்லாம் எங்கள் மாமியாரை அழைத்து சென்றோம். அவர்கள் எங்களுடைய இந்த இந்த வீட்டுக்கும் கூட சென்னைக்கு வந்திருக்கிறார்கள் என்பதை சொல்லி சொல்லிக் கொள்கிறேன். எங்களுக்கு மூன்று பையன்களும் ஒரு பெண் குழந்தையும் இருந்தது இருந்தது இறை கிருபையால். முதல் பையன் தக்கலையிலும், ரெண்டாவது பையன் ஒசூரிலும், மூன்றாவது பையன் கிருஷ்ணகிரியிலும், நான்காவது பெண் குழந்தை அவனுக்கு பத்து வயது சிறியவளானவள் தக்கலையிலும் பிறந்தார்கள். நாங்கள் தக்கலை, நாகர்கோயில், திருநெல்வேலி, தூத்துக்குடி, ஒசூர், கிருஷ்ணகிரி, சேலம், கோயம்புத்தூர், திருச்சி இப்படி பல ஊர்கள் இருக்க வேண்டி இருந்ததால் அங்குள்ள எந்த ஸ்கூல்கள் நல்ல ஸ்கூல்களோ அங்கு எங்கள் பிள்ளைகளை சேர்த்து படிக்க வைத்து இப்போது அவர்கள் முகமது ரஃபீக் சக்கரியா என்பவர் இன்ஜினியரிங் கன்சல்டிங் கம்பெனி வைத்து சவுதியில் வைத்து கொண்டிருக்கிறார். ரெண்டாவது மகன் doctor neuro surgeon doctor Salahuddin neuro சர்ஜனாக மியாட்டில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார். மூன்றாவது மகன் இன்ஜினியராக சவுதியில் பணியாற்றுகிறார். என்னுடைய மகள் ஷாமிலா அவுகார் ஃபாத்திமா, அவளும் இன்ஜினியர் தான், ப்ளஸ் சைக்காலஜி எம்எஸ்சி சைக்காலஜியும் படித்தாள். அவள் வந்து அவளுடைய கணவர் என்னுடைய மருமகன் டாக்டர் ஹுசைன் பாஷா அவர்கள் National Institute of Psychology and Research என்ற கம்பெனி வைத்திருக்கிறார்கள். என் மகள் வந்து ஒன் ஆஃப் the director அந்த கம்பெனியில். இப்போது கணவருக்கு உறுதுணையாக இருக்கிறாள். என்னுடைய கணவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜூன் மாதம் முப்பதாம் தேதி சூப்பரண்டிங் இன்ஜினியராக ரிட்டையர்ட் ஆனார்கள். எங்கள் குழந்தைகள் சென்னையில் இருந்ததால் நாங்களும் அதன் பின்னால் சென்னைக்கு குடிபெயர்ந்தோம். இப்போது நாங்கள் சென்னையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படி நான் எங்களுடைய வாழ்வு, பேரன் பிள்ளைகள், குடும்பம் என்று சந்தோஷமாக கழிந்து கொண்டிருக்கும் போது கிட்டத்தட்ட என்னுடைய அறுபதாவது வயதில் நான் ஆர்டிக்கிள் எழுத தொடங்கினேன். முதல் முதலாக நாங்கள் மதீனா சென்று அங்கு மதாயின் சாலிஹ் என்ற ஒரு இடத்தை பார்த்து அதிலிருந்து அது அதனுடைய பயணக்கட்டுரை தான் நான் ஃபஸ்ட்டு எழுதினேன். அது வந்து ம இபாதா என்ற பத்திரிகையில் வெளிவந்தது. அது வந்து மக்களிடம் வரவேற்பு இருந்ததினால் உடனே அப்படியே நான் ஆர்டிக்கிள் எழுத தொடங்கி கிட்டத்தட்ட ஐந்து வருடங்களாக என்னுடைய ஆர்டிக்கிள் இபாதா என்ற பத்திரிகையில் வந்து கொண்டிருந்தது. இப்படி இருக்கும் போது என்னுடைய மகள் ஒரு நாள் அந்த அந்த ஆர்டிக்கிள் ஐந்து வருட ஆர்டிக்கிளையும் ஒன்றாக சேர்த்து ஒரு புத்தகமாக மை தக்கலை மைதீனா என்ற பெயரில் புரியாதலும் புரிதலும் என்ற தல் தலைப்பில் நாங்கள் வெளியிட்டோம். எங்கள் மருமகன் அது முயற்சி பண்ணி செய்தார்கள். அது வெளியீட்டு விழாவும் நடைபெற்றது. இப்படி இப்படியாக என்னுடைய நான் ஆர்டிக்கிள் எழுதி கொண்டிருக்கிறேன். என்னுடைய நாட்கள் சந்தோஷமாக கழிந்து கொண்டிருக்கின்றன. திடீரென்று ஒரு நாள் என்னுடைய மகள், பத்தாம் வகுப்புக்கு உங்களுக்கு ஃபீஸ் கட்டிவிட்டேன் அம்மா, நீங்கள் கொஞ்சம் புத்தகமும் வாங்கி வந்திருக்கிறேன், நீங்கள் படித்து பாஸ் எழுத வேண்டியதுதான் என்று கூறி என்னிடம் கொஞ்சம் புத்தகங்களை கொண்டு தந்தாள். நான் அவளிடம் கேட்டேன், என்னால் எப்படி முடியும் மகளே அப்படின்னு கேட்டதுக்கு அவள் என்ன பதில் சொல்கிறான்னா, உங்களால் ஆர்டிக்கிள் எழுத முடிகிறதல்லவா, படிக்கவும் முடியும் எழுதவும் முடியும், நீங்கள் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டா.
நான் நிஜமாவே நான் தடுமாறி தான் போயிட்டேன். ஏன்னா நான் ஒன்பது படித்து ஐம்பது வருடங்கள் ஆகிவிட்டது. ஐம்பது வருடங்கள் கழிந்து என்னிடம் வந்து இந்த காலத்தில் உள்ள பத்தாம் வகுப்பு பாடத்தை படி என்று சொன்னால் எப்படி என்னால் படிக்க முடியும் என்று எனக்கு நிஜமாவே நான் தடுமாறி தான் போயிட்டேன். ஆனால் எனக்கு ஒன்று ஞாபகம் வந்தது, சிறு வயதில் நீச்சல் கற்றுக்கொண்டால் எந்த வயதில் அவர்கள் தண்ணீரில் இறங்கினாலும் அவர்களால் நீச்சல் அடிக்க முடியும் தெரியும் என்று. அதனால் நானும் என்ன செய்தேன்னா, இறை கிருபையாலும் என்னுடைய பழைய படிப்பின் உதவியாலும் எல்லோருடைய ஊக்கத்தினாலும் தண்ணீரில் இறங்கினேன். நீச்சல் அடித்து கரை சேர்ந்தேன் பிஏ என்ற பட்டத்துடன். இந்த இடத்தை அடைய நிறைய முயற்சிகள், நிறைய உழைப்பு போட வேண்டியிருந்தது. பத்தாம் வகுப்பில் வந்து முதல் டியூஷன் வைத்து நான் போய் படித்து என்று பல விஷயங்கள் செய்து என்னுடைய மகள் இங்கிலீஷ் சொல்லி தந்து, ஏனென்றால் நான் தமிழ் மீடியம் படித்தவள், அதனால் எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கிராமர் இதெல்லாம் எனக்கு என்னுடைய மகள் சொல்லி தந்தாள். இப்படி எல்லாம் செய்து என்னுடைய கணவருடைய முழு ஒத்துழைப்பு, அவருடைய சப்போர்ட்டு, அவங்களும் எனக்கு இங்கிலீஷ் சொல்லி தருவாங்க. இப்படியாக பத்தாம் வகுப்பில் நான் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிவிட்டேன். உடனே எனக்கு கொஞ்சம் தன்னம்பிக்கையும் தைரியம் வந்து விட்டது. சரி, நம்மால் முடியும் என்று எல்லோருக்கும் அது தோணத்தானே செய்யும், அது மாதிரி எனக்கும் தோன்றியது. அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்றில் சேர்த்து சேர்த்து விட்டாங்க. ப்ளஸ் ஒன்றில் வந்து எல்லோரும் இந்த கொரோனா சீசன் என்பதனால் நானும் ஒரு ஸ்டூடெண்ட் என்பதால் என்னையும் பாஸ் ஆகி விட்டு விட்டார்கள். அதனால் நான் அதிலே பாஸ் ஆகிவிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் டூ, அதுக்கு வந்து நிறைய உழைப்பு போட வேண்டியிருந்தது. இதற்கு நிறைய எல்லாருடைய ஒத்துழைப்பு, அவங்களுடைய ஊக்குவிப்பு இது எனக்கு ரொம்ப அவசியமாக இருந்தது. என்னுடைய கணவருடைய ஒத்துழைப்பு, ஊக்குவிப்பு இருந்தது. இந்த இடத்துல நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன் என்னென்னா, ஊக்கு விற்பவனை ஊக்குவித்தால் ஊக்கு விற்பவன் தேக்கு விற்பான் என்று ஒரு சொல்லாடல் உண்டு. அதுபோல் எனக்கு வந்து என்னை பொறுத்தளவில் என்னுடைய கணவருடைய ஒத்துழைப்பு மட்டுமல்லாமல் என்னுடைய மக்கள், மருமக்கள், பேரன் பேத்திகள், சகோதரிகள், சகோதரிகள் பிள்ளைகள், கொழுந்தன் கொழுந்தன் பிள்ளைகள், இப்படி எல்லாருடையும் ஒத்துழைப்பு எனக்கு ரொம்பவும் இருந்தது. மட்டுமல்லாமல் உங்களால் முடியும் என்று எனக்கு அவங்க ப பக்கபலம் கொடுத்து கொண்டே இருந்தார்கள். இதனால் நானும் நல்ல முறையில் படித்து அதுலேயும் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் ஆகிவிட்டேன், ப்ளஸ் டூவிலையும். அடுத்தது பார்த்திங்கன்னா டிகிரி, இதை இதோடு விட்டு விடாமல் நீங்கள் டிகிரி படிக்க முடியும், உங்களால் முடியும் என்று என்னுடைய மகளும் மருமகனும் எனக்கு அதற்காக ஏற்பாடுகள் செய்து பிஏ இஸ்லாமிக் ஸ்டடீஸ் அது வந்து அந்த வருடம்தான் முதல் முதலாக ஆன்லைனில் தொடங்கியிருக்கிறார்கள். அந்த அந்த கோர்ஸில் என்னை சேர்த்து விட்டார்கள். நான் சேரும்போது என்னுடைய கணவர், அவருக்கு எண்பது வயது, அவர்களும் சேர்ந்தார்கள். என்னுடைய மகள் அவளும் சேர்ந்தாள். இப்படி மூன்று பேருமாக நாங்கள் ஒரு கம்பைன் ஸ்டடி பண்ணுவதற்கு, ஒரு சந்தேகங்களை தெரிந்து கொள்வதற்கு, இப்படி பல விஷயங்கள் எங்களுக்கு வந்து வசதியாக இருந்தது. அதோடு மட்டுமல்லாமல் டிஎன்ஓயூவில் எக்ஸாம் எழுத போகும்போது நாங்கள் காரில் சந்தோஷமாக போய் ஏதோ டூர் போகிற மாதிரி போய் எக்ஸாம் எழுதிட்டு கடைசியில் பேப்பரை பிடுங்குற வரைக்கும் எழுதுறது என்னுடைய வேலையாக இருக்கும். இப்படியெல்லாம் நாங்கள் வந்து சந்தோஷமாக நாங்கள் வந்து அந்த எக்ஸாம் எழுதினோம். இதில் இதுக்கிடையில் என்னன்னா, என்னுடைய பெரிய மகன், அதில் ஒரு அரபி சப்ஜெக்ட் உண்டு, ஃபுல்லாக எழுத வேண்டி வரும். அதை வந்து என்னுடைய மகன் பெரிய மகன் வந்து எனக்கு சொல்லி தந்தார்கள், எங்களுக்கு எங்களுக்கு சொல்லி தந்தார்கள். அது அவர்கள் வந்து அரபியில் பிஹெச்டி பண்ணி கொண்டிருக்கிறார்கள் இப்போது. அதனால் அதில் அதில் நல்ல மார்க் வாங்க முடிந்தது. அடுத்து எங்களுடைய மருமகனிடம் எனக்கு இது அவ்வளோக்கு மேலேயும் எனக்கு ஒரு பயம் வரும், எப்படி நம்ம படிக்க முடியுமா இந்த காலத்து படிப்பில்லை அப்படின்னா யோசிக்கும்போது அவர்களிடம் கேட்டால், மாமி உங்களுக்கு என்ன தெரிகிறதோ அதை போய் எழுதுங்கள், நீங்கள் பாஸ் ஆகி விடுவீர்கள் என்று ஒரு வார்த்தை மட்டும்தான் எப்போதுமே சொல்வார்கள். அதுவும் எனக்கு ஒரு பல பலமாக இருந்தது. அப்புறம் இது இதோடு மட்டும் இல்லை, நமக்கு சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா பிள்ளைங்க பெற்றவங்களுக்கு பயந்து பயப்படுவோம், படிப்பாங்க. நான் வந்து பேர பிள்ளைகளுக்கு பயந்து படித்தேன். பேர பிள்ளைகள் இங்கே கேலி செய்து விடக்கூடாது என்ற எண்ணத்தில் படித்து எல்லாம் நல்ல முறையில் படித்ததினால் என்னுடைய பிஏ வந்து டிஸ்டிங்ஷனில் நான் பாஸ் ஆனேன். ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்று கூறுவது வழக்கம். ஆனால் ஒரு பெண்ணுடைய வெற்றிக்கு பின்னும் ஒரு ஆண் இருக்க முடியும் என்பது என்னுடைய கருத்து. இப்போ வந்து என்னோட கூடவே படித்து எனக்கு கூடவே எக்ஸாம் எழுதி எனக்கு ஃபுல்லாக உறுதுணையாக இருந்தாங்கங்கிறது, ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, ரொம்ப ப எனக்கு என்கரேஜ் பண்ணாங்க. இதெல்லாம் எனக்கு அவங்க இருந்தனால மட்டும்தான் என்னால் வந்து என் அவங்களுடைய டைமை நான் நிறைய எடுத்துக்குவேன். அந்த டைமை அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போனாங்க. இதெல்லாம் தான் எனக்கு வந்து அவருடைய ஒத்துழைப்பாக இருந்ததுனால நான் அதை வந்து அப்படி தான் சொ என்னால் சொல்ல முடியும். இதுக்கிடையில் ஒரு குரல் ஒலிக்கும் நமக்கு, எப்படின்னா இவர்கள் இந்த வயதில் படித்து என்ன சாதிக்க போகிறார்களாம் அப்படி என்று ஒரு குரல் நம் காதில் ஒலிக்கும். அது நமக்கு கேட்கவில்லை என்று நாம் கடந்து செல்ல வேண்டும். அப்போதுதான் நம்மளால் அடுத்த அடி எடுத்து வைக்க முடியும். படிப்பு நமக்கு தன்னம்பிக்கை தருகிறது, பிறரை புரிந்து வாழ உதவுகிறது. அப்போ நாமும் சந்தோஷமாக வாழ்ந்து நம்மை சுற்றி இருப்பவர்களையும் சந்தோஷமாக வாழ வைக்க உதவி செய்கிறது. இப்படி இது தன்னம்பிக்கை ஒன்று வந்துவிட்டாலே மற்ற எல்லா விஷயங்களும் தானே நடந்துவிடும் என்பது என்னுடைய கருத்து. என்னை போன்று இருப்பவர்களுக்கு நான் சொல்வது என்னவென்றால், சிறு வயதில் நாம் படிக்க தவறிவிட்டாலும் இப்போது நம்மளால் படிக்க முடியும் என்பது என்னுடைய வாழ்க்கையின் ஒரு இதாக நான் வந்து உங்களிடம் சொல்லிக்கொள்கிறேன். நிச்சயமாக நீங்கள் என்னால் முடியும் என்று நீங்கள் ஒரு காலை முன்னால் வைத்தால் உங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் உதவி செய்வார்கள், சப்போர்ட் செய்வார்கள். கட்டாயமாக உங்களால் படிக்க இயலும் என்பது என்னுடைய கருத்து. இப்படி வந்து இருக்கும்போது அமுது, நான் படித்த ஒன்றாம் ஒன்று முதல் ஐந்து வரை படித்த பள்ளிக்கூடத்தில் அமுது நூற்றாண்டு விழா நடைபெற்றது. அது நூற்றாண்டு விழா கொண்டாடும் போது அலுமினி எல்லாரும் சேர்ந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது கிட்ட படித்தவங்க யார் யாரெல்லாம் டிகிரி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு கேள்வி வந்தது. அப்போது எல்லாரும் அவங்கவுங்க அந்த காலத்தில் படிப்பு ரொம்ப கம்மியாக தானே இருக்கும், ரொம்ப பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. ஒரு சிலர் மட்டும் நாங்கள் படித்தோம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நான் என்ன பண்ணேன்னா, என்னோட இந்த இந்த சம்பவங்களை இதை அப்படியே ஒரு சின்ன கிளிப்பாக போட்டு அந்த இதுக்கு அனுப்பிவிட்டேன். உடனே எனக்கு ஒரே வாழ்த்துக்கள், நிறைய வாழ்த்துக்கள் மட்டும் இல்லை, ஒரே ஃபோன் காலு இதெல்லாம் போ அல்லது மட்டும் அல்லாமல் என்னை வந்து அமுது நூற்றாண்டு விழாவுக்கு சிறப்பு விருந்தினராக அழைத்தார்கள். நீங்கள் வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஒரு அழைப்பு விடுத்திருந்தார்கள். எனக்கும் வந்து என்னுடைய நான் பிறந்த மண்ணில், நான் பிறந்த நான் படித்த ஊரில் எனக்கு இந்த வயதுக்கு பிறகு அப்படி ஒரு வாய்ப்பு கிடைத்து மிகவும் சந்தோஷமாக நானும் என்னுடைய கணவரும் என்னுடைய மகளும் பறந்து சென்று அங்கு ஒரு மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுத்து வந்தேன். மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அந்த நிமிடம் வந்து மகிழ்வாகவும் நெகிழ்வாகவும் இருந்தது எனக்கு. மேலும் மாஸ்டர் டிப்ளமா என்று எம்டிசிசி, அது வந்து மா master diploma in counselling and coaching என்ற ஒரு பட்டய படிப்பு. அது வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடமாக படித்து நான் அதற்கும் இப்போது பட்டயம் வாங்கியிருக்கிறேன். அதனுடைய டிகிரியும் எனக்கு கிடைத்திருக்கிறது. இந்த ஜனவரியில் தான் நான் அதை அதை வாங்கினேன். இப்போது என்னவென்றால் என்னால் கோச்சிங் பண்ணவும் முடியும், கவுன்சிலிங் பண்ணவும் முடியும். நான் கவுன்சிலிங் பண்ணலாம் என்று நினைத்திருக்கிறேன். அதற்குடைய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. கிராண்ட் புக் ஆஃப் யூனிவர்ஸ் அந்த ரெக்கார்ட்ஸில் வந்து குளோபல் ஹாப்பினஸ் சிங்கர்னி என்ற ஒரு தலைப்பில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் ஏழாம் தேதி அந்த ப்ரோக்ராமில் நாங்கள் இருநூறு பேர் பேசின அந்த ப்ரோக்ராமில் நானும் ஒரு ஸ்பீச் கொடுத்தேன். ஒரு நான் நாற்பது பேர்களுக்கு வந்து என்னுடைய ஸ்பீச் கொடுக்க சம் சந்தர்ப்பம் கிடைத்தது. நல்ல முறையில் ஸ்பீச் கொடுத்திருந்தேன். இப்போ அதனுடைய எங்களுடைய மெண்டர் வந்து டாக்டர் ஹுசைன் பாஷா அவர்கள். இறை தியானத்தினால் அன்றி இதயங்கள் அமைதி அடைவதில்லை என்று நாம் கூறுவோம். இறை தியானம் என்பது வெறும் தியானம் செய்வது மட்டுமல்ல, ஒவ்வொரு மணித்துளியும் இறைவன் நம்மை கண்காணிக்கிறான் என்று நாம் நினைத்து வாழ்வதும் இறை தியானம்தான். இதிலிருந்து இப்போது பார்த்தீங்கன்னா இறை வசனங்களை மனனம் செய்வது, இறை இறை குவிஸ் மாதிரி உள்ளதுக்கு நான் கேள்வி பதில் அனுப்புவது, அந்த விளக்கங்களை தெரிந்து கொள்வது, இப்படி பல விஷயங்கள் என்னை நான் ஈடுபடுத்தி கொண்டிருப்பதால் மிகவும் நான் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறேன். இது வந்து எல்லோருக்கும் இது எல்லோரும் அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது, செய்யலாம். நம்ம எங்களுடைய இந்த வயதான காலத்தில் எங்கள் குழந்தைகள் எங்களை சிறப்பாக நல்லபடியாக பார்த்துக்கொள்கிறார்கள். என்னுடைய பெரிய மகன், நாங்கள் வந்து சொந்த வீட்டில் அயப்பாக்கத்தில் இருந்தோம். அங்கிருந்து எங்களை இங்கு அவனுடைய வீடு இது, நாங்கள் இப்போது இருப்பது இந்த வீட்டு அண்ணா நகரில் இருக்கிறது. இதில் வந்து இருக்க எங்களை க கட்டாயப்படுத்தி அழைத்து வந்து நீங்கள் இங்கே இருங்களாம்மா, எங்களுக்கு வந்து போய் பார்க்க வசதியாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ரொம்ப பக்கத்தில் வசதியாக இருக்கும் என்று எங்களை கொண்டு இந்த வீட்டில் இருத்தி சந்தோஷமாக இருத்திருக்கிறார் என்பதை தெரியப்படுத்துகிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா என்னுடைய மகன் வந்து நாங்கள் அவன் சவுதியில் இருப்பதால் நாங்கள் எங்களை அடிக்கடி அழைத்து செல்வார். அங்கே போகும்போது மக்கா, மதீனா போன்ற இடங்களுக்கு செல்வது, அடுத்து வந்து கத்தர், பஹ்ரைன், துபாய் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் எங்களை அழைத்து சென்று எல்லா இடங்களையும் காட்டி தந்திருக்கிறார். அடுத்து ரெண்டாவது மகன் பார்த்திங்கன்னா டாக்டர் சலாஹுதீன். அவர் வந்து மருத்துவ சம்பந்தமான எல்லா விஷயங்களும் எங்களை கவனிப்பதோடு அடிக்கடி எங்களை வீட்டில் வந்து விசிட் பண்ணுவதும், எங்களை பார்த்து எங்களுக்கு என்ன தேவை என்ன இது என்று பார்த்து எங்களுக்கு செய்வதுமாக இருக்கிறார். ஏனென்றால் அவர் உள்ளூரில் இருப்பதால் அவரால் அந்த செய்ய முடிகிறது. அடுத்து மூன்றாவது மகன் வெளிநாட்டில் இருந்தாலும் எங்களுக்கு பெரிய பொருளோ சின்ன பொருளோ எதுவாக இருந்தாலும் ஆன்லைனில் புக் செய்து எங்களுக்கு உடனே கிடைக்கும்படி எங்களுக்கு ஏற்பாடு செய்து தருவார். அது அவருடைய பழக்கம். என்னுடைய பெண் அவள் வந்து அவள் வீட்டில் எங்களை கொண்டு பாதி நாள் இருத்து கொள்வாள். அது அவள் வீட்டில் தான் நாங்கள் இருப்பதாக இருக்கும் எப்போது பார்த்தாலும். அது அல்லாமல் வந்து பார்ப்பது அது மட்டுமல்லாமல் உள்ளூரிலோ வெளிநாட்டுகளுக்கோ டூர் செல்லும் போதும் எங்களை அழைத்து செல்வார்கள். சமீபத்தில் நாங்கள் வந்து மலேசியா சிங்கப்பூர் டூர் போன போது என்னுடைய அப்பா வாழ்ந்த இடமாகிய பெங்கோலின் ஸ்ட்ரீட்டை போய் நாங்கள் பார்த்து வந்தது எனக்கு வந்து மனதுக்கு ஒரு மகிழ்வாகவும் ஒரு ஆறுதலாகவும் இருந்தது. இது மட்டுமல்லாமல் இறை பிரார்த்தனை செய்யக்கூடிய பிள்ளைகளாகவும் எங்கள் பிள்ளைகள் இருக்கிறார்கள். இது வந்து இறைவனுடைய கிருபை தான். எல்லா புகழும் இறைவனுக்கு. முதுமைங்கிறது வந்து நம்ம ஓய்வாக இருக்கிறதுக்கு மட்டும் இல்லை, நிறைய நம்மளால் வந்து செய்ய முடியும். நான் இப்போ வந்து வந்து பார்த்திங்கன்னா டிசிபின்னு ஒரு டிப்ளமா படிச்சுட்டு இருக்கிறேன். டிசிபின்னா டிப்ளமா இன் கவுன்சிலிங் சைக்காலஜி என்ற ஒரு இது வந்து ஒரு வருஷ பட்டய படிப்பு, அதை படித்து கொண்டிருக்கிறேன். எங்கிட்ட வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இந்த வயதில் உங்களுக்கு படிக்கணும்னு எப்படி தோணுச்சுன்னு. நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, இந்த வயதில் வந்து எங்களோட எங்களுக்கு குர்ஆனுடைய முதல் வசனமே இக்ரஹ் ஓதுவீராக என்பதுதான். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் படிக்க வேண்டும் என்பதுதான் அதன் அதனுடைய அர்த்தம். அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் கல்வி கடமையாகிறது, கட்டாய கடமையாகிறது. இது வந்து என்னுடைய மனதில் இருந்து கொண்டிருந்தது. திரும்ப பார்த்தீங்கன்னா நான் எம்டிசிசி படித்ததில் என்னுடைய சைக்காலஜி கோர்ஸில் லா ஆஃப் அட்ராக்ஷன் சொல்லி ஒரு கோ ஒரு சப்ஜெக்ட் வருது. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நல்ல விஷயத்துக்கு ஆசைப்பட வேண்டும் என்று சொல்லி தருகிறார்கள். இந்த மாதிரி என்னுடைய உள் மனதில் அடி ஆழத்தில் எனக்கு படிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்து கொண்டே இருந்திருக்கிறது. என்னுடைய மகளும் மருமகனும் அதை வந்து தூண்டி விட்டவுடன் அது சுடர் விட்டு ஒளிர்விட தொடங்கிய பிரகாசத்தின் நிகழ்வே என்னுடைய இந்த ஆறு வருட கல்வி பயணம் என்று நான் நினைக்கிறேன். நான் இப்போது உங்களிடம் பகிர்ந்து கொண்ட அந்த விஷயங்கள் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு பயன்படும் என்றால் உண்மையிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். என்னுடைய வாழ்வின் கடைசி மணித்துளி வரை நான் வந்து இறை ஓப்போடும் நல்ல ஆரோக்கியத்தோடையும் இருக்க எனக்கும் உங்கள் எல்லோருக்கும் இறைவனை பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி.
Poongaatru இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.
தொடர்ந்து எங்களோட வீடியோக்களை பார்க்கறதுக்கு Poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஃபாலோ பண்ணிடுங்க.